Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் Jambavan Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். நாரதர் மீடியா நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
புள்ளி வைத்த ஐஎன்டி கூட்டணியை எதிர்க்க திமுகவையே ஆயுதமாக மாற்றுகிறதா பாஜக? அது மட்டுமல்லாமல் அந்த கூட்டணிக்கு, அதாவது புள்ளி வைத்த ஐஎன்டி கூட்டணிக்கு சுமையாக மாறுகிறதா திமுக? உங்களோட பார்வை என்ன?
கரெக்ட், இதுல சந்தேகமே இல்ல விஜய். அண்ட் இதை தப்புன்னு சொல்ல முடியாது. அரசியல் அப்படின்னு வந்தாச்சுன்னா அது கூட்டணி கட்சிகளா இருக்கும் பொழுது ஒவ்வொரு கட்சியும் கடந்த காலங்கள்ல என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுத்தாங்க ஒவ்வொரு இஷ்யூலையும், அதுக்கப்புறம் என்ன பேசினாங்க, என்ன ட்வீட் பண்ணாங்கன்றது வேற. இப்ப சோசியல் மீடியா வந்த பிறகு இதையெல்லாம் தோண்டி எடுத்து அதை வந்து தங்களுக்கு ஆதாயமாக பயன்படுத்தி கொள்வதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. சமீபத்துல மாறன் அவர்களது வீடியோ, அது வந்து ரொம்ப பழைய வீடியோ அப்படின்னாங்க, 4 வருஷத்துக்கு முந்தின வீடியோ அப்படின்னாங்க. 4 வருஷத்துக்கு முந்தின வீடியோனாலும் அந்த வீடியோ உண்மைதானே, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல. இல்லைங்க அவர் அந்த மாதிரி பேசவே இல்லை, அது வந்து யாரோ வாய்ஸ் டப்பிங் கொடுத்துருக்காங்க, இல்ல மார்க் பண்ணிருக்காங்க, இல்ல கட் அண்ட் பேஸ்ட் அப்படின்னு சொன்னா அது வேலிட் ஆர்கியூமெண்ட். 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசினது அப்படின்றது ஒரு ஆர்கியூமெண்ட் கிடையாது. சரி, அப்ப அந்த 4 வருஷத்துல அவருடைய கருத்து மாறிவிட்டதா? இல்ல அன்னைக்கு பேசினது ஆமாங்க அது ஏதோ அன்னைக்கு பேசிட்டோம், ஆனா இன்னைக்கு வந்து நான் அந்த மாதிரி நினைக்கவில்லை அப்படின்னு அவர் ஒரு மறுப்பு அறிவிக்கையாவது கொடுத்திருக்காரா? அதுவும் இல்லைல்ல. அப்புறம் வந்து இதை எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? இது கிளியர் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. பாஜகவை பொறுத்த வரைக்கும் இங்க இந்த திமுக காங்கிரஸ் இந்த கூட்டணி இப்போதைக்கு உறுதியாக இருக்கின்றது. இப்போதைக்கும் இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. சோ இந்த ஒரு கூட்டணியை வைத்து குறிப்பா வட இந்தியால காங்கிரஸை பலவீனப்படுத்த வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்கின்றார்கள். அந்த முயற்சிக்கு வந்து பலன் கிடைத்திருக்கின்றது அப்படின்னும் திமுக தரப்புல இருந்து கருத்துக்கள்லாம் வந்திருக்கு. குறிப்பா இந்த 5 மாநில தேர்தல்கள் நடந்தது இல்லையா, அதுல வந்து ராஜஸ்தான், சத்தீஸ்கர், அதுக்கப்புறம் மத்திய பிரதேசம், இதுல வந்து பாஜக வெற்றி பெற்ற பிறகு இல்ல இங்க சிலர் பேசினதெல்லாம் வந்து திரித்து அவர்கள் வெளியிட்டு விட்டார்கள், அதனால தான் வந்து இந்த மாதிரி அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ இது திமுகவுக்கும் காங்கிரசுக்குமே புரிந்திருக்கின்றது. சொல்ல போனா அக்டோபர் 2 நினைக்கிறேன், அன்றைக்கு வந்து போபால்ல இந்த புள்ளி கூட்டணி கட்சிகள் எல்லாமா சேர்ந்து ஒரு மெகா ரேலி, ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அது பொதுக்கூட்டம் அப்படின்னும் போது நிச்சயமா திமுகவும் அதுல கலந்திருப்பாங்க. ஆனா கமல்நாத் அவர் வந்து இது கூடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். சோ அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் சேர்ந்து எந்த ஒரு பொதுக்கூட்டமும் இந்த தேர்தல் நடந்த மாநிலங்களில் நடக்கவில்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த கமல்நாத் அவர்கள் வேணான்னு சொன்னதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக கூறப்படுவது என்னன்னா, அப்போ எல்லா கட்சியும்னா திமுகவும் வருவாங்க. அந்த சமயத்துலதான் வந்து அந்த சனாதன தர்ம ஒழிப்பு அப்படின்ற பேச்செல்லாம் வந்ததுங்க. இதை வந்து பாஜக ஆம்பிளிஃபை பண்ணுவாங்க, அது காங்கிரஸுடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்கும் அப்படின்னு அவர் நினைச்சதுனால அந்த மீட்டிங்கை வேணான்னு ரத்து செஞ்சுட்டார் அப்படின்றாங்க. அப்போ இந்த மாதிரி பழைய வீடியோவா இருக்கட்டும், இல்ல கரண்ட் வீடியோவா இருக்கட்டும், இதையெல்லாம் பாஜக சர்க்குலேட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா இது சட்டப்படி தப்பு அப்படின்னு சொல்ல முடியுமா? நான் ஏற்கனவே சொன்னேன், ஃபேக் வீடியோ, மார்ஃபு வீடியோ அப்படின்னா மட்டும்தான் பாருங்க இவங்க இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலா பேசின வீடியோ இது வந்து சமூக ஊடகங்கள்ல பல வருஷங்களா இருக்குது, அதைத்தான் வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அதாவது திமுக காங்கிரஸுக்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி தெரியுதுங்க. இதை வந்து காங்கிரஸும் புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. அப்கோர்ஸ் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு கூட்டணி பலம் இல்லாமல் ஜெயிப்பது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் காங்கிரஸுடைய செல்வாக்கு என்னவோ அதை விட அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. ஆரம்பத்திலிருந்தே பாத்தீங்கன்னா நமது தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லிட்டு வராரு, இந்த மாதிரி பாஜகவை எதிர்த்த எதிர்கட்சிகளின் கூட்டணியில காங்கிரஸ் கட்டாயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் தொல் திருமா அவர்கள் கூட இந்த கருத்தை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காருங்க. சரி, இந்த அளவுக்கு வந்து திமுக காங்கிரசுக்கு உதவியாக இருக்கின்றது அப்படின்னும் போது காங்கிரஸ் அதை ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்களா அப்படின்னா சந்தேகம். மறுபடியும் அந்த ஹை ஹேண்டட்னஸ் எடுத்துக்கினேன், பாத்தீங்களா நாங்க தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இல்லைன்னா நீங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அதனால அதிகமா சீட்டு கொடுங்க அப்படின்னு கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் காங்கிரஸோடைய டிமாண்ட் அதிகமாக இருக்கலாம். ஏற்கனவே அண்ணன் KS அழகிரி அவர்கள் கூட நாங்க அதிகமா கேட்போம் அப்படின்ற மாதிரி ஏதோ பேசியிருந்தாருங்க. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக இதையும் இன்னும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. அது தப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா? இந்த கூட்டணிக்கு திமுக சுமையாக மாறுகின்றதா அப்படின்னா என்னுடைய பார்வையில கூட்டணி அப்படின்றத விட காங்கிரசுக்குத்தான் இது பெரிய சுமையாக இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். ஏன்னா ஜனதாதள் யுனைடெட் நிதிஷ்குமார் அவர்கள் கட்சியா இருக்கட்டும், இல்ல வந்து லாலு பிரசாத் அவர்களுடைய ஆர்ஜேடியா இருக்கட்டும், இல்ல சமாஜ்வாடி பார்ட்டி அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், திரிணாமுல் காங்கிரஸா இருக்கட்டும், அவங்களுக்கு நேரடியா திமுகவுடன் கூட்டணி கிடையாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, பாருங்க நாங்க ஒரு கூட்டணியில இருக்கோம், அதுல ஒவ்வொரு மாநிலத்துல ஒவ்வொரு கட்சி இருக்காங்க, அதுல திமுக ஒரு பக்கத்துல இருக்கு, அதனால எங்களுக்கும் அவங்களுக்கும் நேரடியா கூட்டணி எல்லாம் கிடையாது அப்படின்னு எங்க ஸ்டேட்ல நாங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு முக்கியமான விஷயம் அது, மேற்கு வங்காளமா இருக்கட்டும், இல்ல வந்து டெல்லி பஞ்சாபா இருக்கட்டும், இல்ல ஈவன் கேரளாவா இருக்கட்டும், இங்கெல்லாம் இந்த கூட்டணியில இருக்க கட்சிகளே வந்து ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து போட்டியிட போகின்றார்கள். அதனால அங்க வந்து இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படின்றது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. இவங்களே ஒருத்தர் ஒருத்தர் எதிர்க்க ஃபைட் பண்ணும் போது.
ஸோ காங்கிரசுக்குத்தான் திமுக கூட்டணி அப்படின்றது ஒரு பெரிய லைபிலிட்டி ஆகி கொண்டிருக்கின்றது. காரணம் பிஜேபியோட எஃபர்ட்ஸ். இது பியூர் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி.
11 திமுக அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் 2024க்கு முன்பாகவே 3 திமுக அமைச்சர்கள் வந்து சிறை செல்ல போவதாக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை பேசியிருக்கிறார். இது குறித்து உங்களோட பார்வை என்ன?
ஆமா விஜய், இதுல நிறைய திமுக அமைச்சர்கள் மீது அது 11 அப்படின்னு அவர் நம்பர் சொல்லியிருக்காரு. ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன, வழக்குகள் வந்து பல ஸ்டேஜில் இருக்கின்றன, அது எல்லாருக்குமே தெரியும். அது 3 பேரா இல்ல 5 பேரா இல்ல ஒரே ஒருத்தரா அப்படின்றதெல்லாம் வந்து வழக்கு விசாரணை எவ்வளவு சீக்கிரம் முடிகின்றது அப்படின்றத பொறுத்து தான் இருக்கின்றது. சமீபத்துல உச்ச நீதிமன்றத்துல கூட இந்த எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான கேசஸ் அதெல்லாம் எவ்வளவு பெண்டிங் இருக்கு, இதற்கான ஸ்பெஷல் கோர்ட் அவங்க வந்து இதை ஸ்பீடப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தமிழகத்துல கூட எத்தனை கேஸ் நிலுவையில இருக்கு அப்படின்னு ஏதோ கேட்டிருக்காங்க. அது ஜனவரி 30 வரைக்கும் டைம் கேட்டிருக்காங்க போல இருக்கு அந்த தகவல்களை எல்லாம் கொடுப்பதற்கு. ஸோ இதுவும் இன்னமும் சூடு பிடிக்கலாம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய டைரக்ஷன்ல இது வந்து பாஜகவுடைய டைரக்ஷன் கிடையாது. ஒருவேளை அப்படி வழக்குகள் துரிதமாக விசாரிக்கப்பட்டால் தீர்ப்பு எப்படி வேணா வரலாம். பட் ஏற்கனவே வந்த தீர்ப்பே, அது செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கா இருக்கட்டும், அதுல வந்து கேஸ் ஒன்றும் முடியல, பட் இன்னும் சிறையில் தான் இருக்கின்றார். அதுக்கப்புறம் பொன்முடி அவர்களுக்கு எதிரான வழக்கில் வந்த தீர்ப்பாகட்டும், இது திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய டென்ட் இன் இமேஜ் அப்படின்னு தான் சொல்லணும். மக்களுடைய பெர்செப்ஷன்ல ஊழலை ஒழிக்கலாம், ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்கலாம், ஊழல் செய்தவர்கள் தண்டிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை மறுபடியும் கொடுத்திருக்கின்றது. இந்த ஊழல் அப்படின்றத ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு வந்தது அண்ணாமலை அவர்கள் தான். இது எல்லாருக்குமே தெரியும். அதிமுக சொல்லலாம் நாங்க தான் இந்த கேஸை போட்டோம் அப்படின்னு. அகைன் அதிமுகலேயே வந்து எத்தனை பேர் இதே மாதிரி ஊழல் வழக்குகளுக்கு தண்டனை பெற்றிருக்கின்றார்கள் அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதிமுக வந்து இந்த ஊழலுக்கு எதிர்ப்பான யுத்தத்துல வந்து கிரெடிட்லாம் எடுத்துக்க முடியாது. இந்த கிரெடிட்டை வந்து பாஜக ஆர் மோர் ஸ்பெசிபிக்கலி அண்ணாமலை அவர்கள் தான் எடுத்துக்க முடியும். ஸோ இதுவும் வந்து 2024 தேர்தலில் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். பட் தமிழ்நாட்டில் இருக்கிற இம்பாக்டை விட நேஷனல் லெவல்ல இதை வந்து நிச்சயமா பாஜக ஹைலைட் பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே பல எதிர்கட்சி தலைவர்கள் அவங்களுக்கு எதிரான வழக்குகள்லாம் பெண்டிங்ல இருக்குதுங்க. இதுல அந்த தீர்ப்பு வந்த வழக்கு வேற இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இது ஒட்டுமொத்தமா ஊழல் கூட்டணி அப்படின்றதுதான் பாஜகவுடைய குற்றச்சாட்டா இருக்கும். இதை கவுண்டர் பண்றது அப்படின்றது இந்த புள்ளி கூட்டணிக்கு ரொம்பவே கஷ்டம். ஏன்னா லாலு பிரசாத் யாதவ் அவர்கள், அவர் வந்து கன்விக்ட் ஆனவர் ஊழல் குற்றச்சாட்டுல. அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லை அந்த காரணத்துக்காக பெயில்ல வெளில வந்துட்டு இப்ப ரொம்ப ஆக்டிவா பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காருங்க. அப்போ அவரும் சேர்ந்து, அவரு இல்லாம வந்து பொதுக்கூட்டம் எல்லாம் நடத்த முடியுமா? குறிப்பா பீகார்லயாவது அவர் இல்லாம மீட்டிங் போட்டுற முடியுமா நீங்க? அப்போ அவர் வராருன்னும் போது பாஜக இப்படிதான் சொல்லுவாங்க, அது பாருங்க இவர் ஒரு கன்விக்ட், பெயில்ல இருக்காரு, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பொதுக்கூட்டத்துல பேசி நிற்கிறாரு. அங்க தமிழ்நாட்டுல பாருங்க அவங்க என்ன மாதிரி கூட்டணி வச்சிருக்காங்க, அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்துதான் வந்து நாட்டை காப்பாத்த போறாங்களா அப்படின்னு நிச்சயமாக அவர்கள் வந்து மக்கள் முன்னாடி எடுத்து வைப்பார்கள். சோ இந்த விஷயத்திலையும் திமுக அப்படின்றது காங்கிரசுக்கு ஒரு பெரிய லேபிலிட்டியாக இருக்க போகின்றது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.